என்னம்மா சொல்ற? இந்த அண்ணனுக்கு என்னதான் வந்துச்சு? கம்முன்னு இருக்க முடியலையாமா? என்னத்தம்மா சொல்றது? அவ போனா அவ ஒரு பக்கம் அழுவுறா, இங்க பா இப்படி பண்றாரு இப்படி பண்றாருன்னு. ரெண்டு பேரும் எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க? எனக்கு அதுதான் கேள்வி. இதுக்கு கம்முன்னு இருக்க வேண்டியதானே? கல்யாணம் கல்யாணம்னு அவசரப்பட்டு கல்யாணம் பண்ண வேண்டியது, அதுக்கப்புறம் அவன் அதை பண்றான் இவன் இதை பண்றான்னு அதை பண்ண வேண்டியது, இவ காசு காசு காசுன்னு அலைய வேண்டியது. கொஞ்சமாவது மனசாட்சி வேணாம். இல்லை நம்மளா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா கூட நீங்களா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சீங்க, அதனால தான் எனக்கு பிடிக்கல வைக்கலன்னு ஏதோ ஒன்று சொல்லலாம். நீங்கள் விரும்பி தானே பண்ணிக்கிட்டீங்க. நீயும் மாப்பிள்ளையும் விரும்பி தான் கல்யாணம் பண்ணீங்க. நான் எத்தனை இடையூறு பண்ணேன், எனக்கு பிடிக்கல நான் வரல அப்படி எப்படின்னு பண்ணேன். ஆனாலும் மாப்பிள்ளை இருக்கலையே, அவர் என்ன குடிச்சு விட்டு ஆடுறாரு. குடி வேணான்னு சொல்லலை, அதுக்குன்னு இப்படி அம்மாடா குடி குடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு 10 காசு கொடுக்காம குடிச்சு குடிச்சு உடம்பு அழிச்சுக்கிட்டு, ஏதோ விசேஷ நேரத்தில் குடிச்சானா சரி, ஏதோ விசேஷ நேரத்தில் குடிக்கிறான், 4 பேர் வந்திருக்கேன் இந்த பாயலக ஊற்றி விட்டானுங்கன்னு நான் சொல்லிடுவேன். இப்படி எல்லா நேரமும் வேலைக்கே போகாமல் தண்ணியே அடிச்சுக்கிட்டு கிடக்குறானாமா. போய் பார்க்குறோம், எங்களுக்கு அப்படியே ரத்த கண்ணீர் வந்துருச்சு இந்த பையன் நடந்த இதை பார்த்தோன்னையும்.
அப்பா என்ன சொல்கிறாரு?
உங்கள் அப்பா என்ன சொல்லுவார்? அவர் உடஞ்சி போயிட்டாரு. என்னடா இது, இவங்க வாழ்க்கையில் மட்டும் அடுத்தடுத்து பிரச்சனை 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 பிரச்சனை, ரெண்டு பேரும் நல்லா இருந்தது சரித்திரமே இல்லை போல இருக்குன்னு ஆகிப்போச்சுன்னாரு. நம்ம பக்கத்தில் இருந்தால் தான் ரெண்டு பேரும் பிரச்சனை பண்ணிக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க. சரி தனியாக போனாலும் நல்லா இருப்பாங்கன்னு பார்த்தா தனியாக போனால் அதுக்கும் மேலே இருந்தால் என்ன பண்ணுறது? இவன் எனக்கு இப்படியே இருந்துச்சுன்னா நான் என் பிள்ளைய வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது, நான் போய் சாவுறேன் அப்படின்றா. ஏம்மா இதுக்கெல்லாம் போய் சாவலாமா, நாங்கள் அவன பேசுகிறோமா அப்படின்னு. அப்புறம் அவங்க அம்மா தான் இருந்துட்டு இந்த குடிக்கிறவங்களாம் நிறுத்துவாங்களா, அது என்னமோ என்னமோ சென்டர் என்னமோ என்னமோ சென்டர்னுச்சு, டி அடிக்ஷன் சென்டர் என்னமோ ஒன்று, அதைத்தான் அவங்க யாரோ பக்கத்து வீட்டில் சொன்னாங்களாம், அதில் சேர்த்து விடுங்கன்னு, அதில் வேணால் சேர்த்து விடுவோமா அப்படின்றாங்க. என்னம்மா இது, அண்ணனுக்கு சொல்லி புரிய வைப்போமா, அங்கே இங்கேருலாம் அனுப்பி ஐயோ பயமாக இருக்குமா. உங்கள் அப்பா உடஞ்சி போயிட்டாருமா, பாவம் அந்த மனுஷன் இந்த வயசான காலத்தில் எவ்வளோ தான் பண்ணுவார் சொல்லு பார்ப்போம். அன்னைக்கு தான் மொய் வச்சுட்டு வந்தோம், அதுக்கு முன்னாடி காசு கொடுத்தோம், மாதம் 40,000 ரூபா டியூவுக்கு கட்டணுமா. வீடை ஜப்தி பண்ணிட்டா நான் எங்கே போவேன், இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டது எல்லாம் வீணாக போயிடுமே அப்படின்னு அவ ஒரு பக்கம் அழுகுறா. கம்முன்னு வாடகை வீட்டில் இருந்தாங்களா, கொஞ்சம் நேரம் சரியில்லை அதனால ஒதுங்கி இருக்கிறாங்கன்னு விட்டுவிட்டு ஏதோ அதுக்கப்புறம் கொஞ்சம் சேர்ந்துருந்தா பிரச்சனையே இல்லை. அதை விட்டுவிட்டு வீடை கட்டுறேன் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு என்ன போ. இப்போ கூட பாரு, அந்த அம்மா ஏதோ 15,000 வச்சிருந்துச்சான், இவ ஒரு 20,000 புரட்டி வச்சிருந்தானா, இவ இவர் எப்படி சம்பாதிச்சு கொண்டு வரணும்னு பார்த்தா இவர் கொண்டு வரலன்னு சொல்லிட்டு இந்த அம்மா வச்சிருந்த காசையும் கொடுத்து அவரை அப்புறம் அங்கே இங்கேன்னு 5,000 ரூபா கைமாத்து வாங்கி இப்போ 40,000 ரூபா டியூ கட்டியிருக்கா. இதெல்லாம் தேவையா? நிம்மதி இல்லாத பொழப்பு பொழைக்கணுமா? வர வரைஞ்சி செலவு பண்ணணுமா? வரவுக்கு மீறி செலவு பண்ணுனா அப்புறம் என்ன நடக்கும்? கடங்காரனாத்தான் ஆகி நிற்கணும். ஷோ நீ கேட்டா வீட்டுக்கு வந்தவ சரியில்லை, அதைத்தான் நான் சொல்லுவேன். 10 ரூபா சம்பாரிச்சு கொண்டு வரியா, கொண்டு வா, நம்ம 2 பேர் பேர்லையும் இவ்வளோ இவ்வளோ போட்டு வைப்போம், மீதி காசை நம்ம பிள்ளைக்குன்னு சேர்த்து வைப்போம், மீதி காசில் எடுத்து நம்ம வீட்டு செலவு அது இதுன்னு பார்ப்போம் அப்படின்னு பேசுகிறவ மனுஷி. அதை விட்டுவிட்டு அவன் நல்லா இருக்கா இவன் நல்லா இருக்கா, அவங்களுக்கு அது இருக்குது இவங்களுக்கு இது இருக்குன்னு அவங்கள அடுத்தவங்களை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருந்தா இவன் என்ன பண்ணுவான், இப்படித்தானே போவான். இவன் அதைத்தான் சொல்கிறான், என்கிட்ட இவன் அன்பாக நடந்துக்கல, அன்பாக நடந்துக்காதவளுக்கு நான் எதுக்கு செய்யணும் அப்படின்னு தான் குடிக்கிறான். ஸோ என்னம்மா இது, பேசாட்டுக்கு இங்கேயாவது நான் கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்கவா அண்ணனை? வேண்டாம்மா, அவனே பழம் குடிச்சுக்கிட்டு ஆடுறாம்மா, அதெல்லாம் அங்கே இங்கேன்னு கூப்பிட்டுக்கிட்டு, அதுவும் இல்லாமல் வேலை வெட்டிக்கும் போகிறதில்ல ஒன்றும் இல்லை, அப்புறம் அங்கேயே வச்சுக்கிட்டு மறுபடியும் குடிச்சிக்கிட்டுலாம் ஆடுவான். தான் நாளைக்கு போய் எந்த எவனோ அவன் கூட வேலை செய்கிற பையன் தான் இந்த மாதிரி வாங்கி ஊற்றிக்கிட்டு இருக்கானாமா காலையில் போன உடனேயுமே. அவனால தான் இவன் கெட்டு போனான் அப்படின்னு அவ சொல்கிறா. அத்தை நாளைக்கு போய் எவன் அவனை பார்த்து நாலு போட்டு போட்டு விட்டு வாரேன் நான், இனிமேல் இவன் அந்த பக்கம் வேலைக்கு போகக்கூடாது வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்கள் அப்பா சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் என்ன, அங்கே போனால் 1500 ரூபா ஒரு நாளைக்கு தராங்களாமா. இங்கே வேலைக்கு எல்லாம் போனோம்னா டெய்லி ஒரு 800 ரூபா அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறா. அங்கே போகட்டுன்றா, காசும் வேணுன்றா, அப்புறம் குடிக்கும் அடிமையாகிறான். அப்புறம் நம்ம என்னத்தை சொல்கிறது? கொஞ்ச நாளைக்கு விலகி இருக்கணும் தான் நல்லதுன்னு நான் சொல்கிறேன். நம்ம கையில் 15 இருந்தால் கூட கொடுக்கலாம், நம்மளுக்கும் அந்த அளவுக்கு வசதி வாய்ப்பெல்லாம் இல்லை. அட நீ வேறு, நீ எதுக்கு அதை இதுன்னு செய்கிறேன்றல, உன்னைய நான் எதுவும் சொல்லலம்மா. செய்ய அவன் சம்பாதிச்சு கொண்டு வர்றத கொஞ்சமாவது பொண்டாட்டியாக அனுசரித்து சிரித்து பேச மாட்டேங்கிறான்னு அவன் சொல்கிறான். ஒரு ஆசையை சிரித்து வார்த்தை நல்ல வார்த்தை பேசினா தானே எனக்கு ஆசையாக இருக்கும், எனக்கு இந்த வீட்டுக்கு சம்பாரிச்சு போடணும்னு தோணும். ஒரு நாளும் சிரித்து பேசுறதில்ல, அப்புறம் எப்படி நான் வந்து செய்வேன் அப்படின்றான். அப்புறம் இதுவும் தப்பு தானம்மா, காசை மட்டும் வாங்கிக்கிட்டு இதை பண்ணால் அப்புறம் எப்படி? அதான் அவன் நான் என்ன வேணாலும் என் குடும்பத்துக்காக செய்கிறேமா வைக்கிறேமா, எனக்குன்னு ஒரு சந்தோஷம் இருக்குது, அது கூட இல்லைன்னா அப்புறம் நான் எப்படிம்மா அப்படின்றான். எனக்கு வீட்டுக்கு வரவே பிடிக்கல, வந்தால் எப்போ பார்த்தாலும் நொச்சு நொச்சுன்னு சண்டை போட்டுக்கிட்டே கிடக்குறா அப்படின்றான். சரி நான் அவர் வந்த உடனே அவர் சொல்கிறேன், சொல்லிட்டு நாளைக்கு நான் வாரேன். அடாடா நீ அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, நீ உன் வேலையை பாரு, நீ இங்கே வந்து அலைஞ்சிக்கிட்டு ஏற்கனவே பிள்ளைங்க படிப்பு கெட்டு போயிடும், சும்மா லீவை போட்டுக்கிட்டு இருந்தா. அதான் பூ மாதிரியெல்லாம் இருக்காளம்மா, என்னைய ஒத்தையில பஸ் ஏற்றி விட சொல்லி நான் வாரேன். ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா. இல்லைம்மா இது இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது, என்னன்னு பார்க்கணும், வேற யாரு இப்போல்லாம் குடிச்சு குடிச்சு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு இருக்கிற உலையில பார்க்க பயமாக இருக்குது. அண்ணனுக்கு ஏதாவது ஒன்றுனா அப்புறம் நம்ம தானே பிள்ளை இழந்துட்டு கிடக்கணும். இதுக்கு பேர் தான் ரத்தம்னு சொல்கிறது, ரத்தத்துக்கு ஒன்று நோனி தானே உனக்கு துடிக்குது. ஆனால் அந்த படுபாவி கொஞ்சமாவது நம்மளை நண்டிக்கிட்டு இருந்தாளா? ஒன்றும் கிடையாது. காசு பணம் வரவும் கண்ணை மறைச்சிருச்சு, அதனால நம்மளை மதிக்காமல் தெரிஞ்சாங்க. இந்த அவள் ஒரு நாளைக்கு 700 ரூபா சம்பாதிக்கிறானா, இவன் ஒரு 1500 ரூபா 2200 ரூபா அப்படி சம்பாதிக்க வந்து நம்மளை மதிக்காமல் இருந்தாங்க. இப்பயும் அவளுக்கு என்ன கவலைன்னா இவர் குடிச்சுக்கிட்டு காசு கொடுக்கறதில்ல, காசெல்லாம் கொண்டு போய் அங்கே அழிக்கிறான், அதுதான் கவலை. இவனை இதுலேருந்து எப்படி கொண்டு வருவோன்றது யோசனை இல்லை, காசு போதே காசு போதே அதுதான். நல்லா இருக்கும்போது நான் சொந்த மதத்தை அரவணைச்சு வச்சுக்கணும். நம்ம நல்லா இருக்கோம், எவனும் இனிமேல் நமக்கு தேவையில்லைன்னு தூக்கி வீசினா அப்புறம் இந்த மாதிரி நேரத்தில் அவங்களும் தூக்கி தான் வீச செய்வாங்க. சரிம்மா நான் கிளம்பி வாரேன், என் மனசும் கேட்கல. என் மாப்பிள்ளைகிட்ட சொல்லி பாருமா, அப்படி எதுவும் என்ன சொல்கிறாருன்னு பார்த்துட்டு கூட வா. ம் சரிம்மா. அம்மா கையே வலிக்குது.
அப்படி என்னடா எழுதுனா உனக்கு கையை வலிக்குது காலு வலிக்குதுன்ற?
அட போ சித்தப்பு, எங்க கிளாஸ்ல ஒரு டீச்சர் இருக்கு, நொய்யு நொய்யுன்னு அதப்படி இதப்படின்னு கொல்லா கொல்லும்.
படினே சொல்லக்கூடாதா?
அட போ சித்தப்பு, பாடம் நடத்திக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு ஏய் ரமேஷ் எந்திரிடா, இதுக்கு பதில் சொல்லு அப்படின்றாங்க. நீயே சொல்லு சித்தப்பு, ஒரு புளோல பாடம் எடுக்கிறாங்க அப்படியே எடுக்கணும், அதை விட்டுப்புட்டு அப்படியே போக வேண்டியது, அதுக்கப்புறம் திடீர்னு நடுவுல இருந்து கேள்வி கேட்க வேண்டியது. எனக்கு அள்ள விட்டுரும். என் ஃப்ரெண்டுங்கெல்லாம் கதி கலங்கி போய் தான் நிப்பாங்க தெரியுமா?
அது மட்டும் இல்ல சித்தப்பு, ஏதோ மற்ற டீச்சருங்களா இருந்தா கூட ஃப்ரீ அவர் எல்லாம் இருந்துச்சுன்னா சரி சின்ன பசங்க போங்கடா போய் பிடி பீரியட்ல விளையாடுங்கன்னு விட்டுறாங்க. இந்த டீச்சர் மட்டும் பிடி பீரியட் இருக்கு நாங்க போறோம்னு வையே உடனே அங்கிருந்து வந்துருவாங்க. அது எப்படிதான் உங்களுக்கு தெரியுதுன்னே தெரியாது. உள்ளப்பா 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 எல்லாம் புக்கெடு புக்கெடுன்னு சொல்லிட்டு படிக்க சொல்றாங்க சித்தப்பு.
எல்லாம் உங்க நல்லதுக்காக தானடா.
போ சித்தப்பு, இந்த வயசுல விளையாடாம வேற எந்த வயசுல விளையாடுறது? நீ எல்லாம் இந்த வயசுல விளையாடுறியா சொல்லு பாப்பா.
உங்க வயசுல நாங்களும் ஜாலியா தான் இருந்தோம்.
நீ எல்லாம் ஜாலியா இருந்த எங்களை எவ்வளவு பாடுபடுத்துறீங்க தெரியுமா? அதுவும் இல்லாம ஒரே புக்கா இருந்தா கூட பிரச்சனை இல்ல. என்னமோ மாசத்துக்கு மாசம் புக்கை மாத்துற மாதிரி 6 மாசத்துக்கு ஒருக்க இப்படி புக்கை மாத்துறாங்க, 3 மாசத்துக்கு ஒருக்க புக்கை மாத்துறீங்க. இதுல நான் என்ன பண்ணுவேன் சொல்லு சித்தப்பு.
நீங்க நல்லா படிக்கணும்னு தானடா இதெல்லாம் பண்றாங்க.
சித்தப்பு ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பான்றாங்க. அப்படி ஆட போனா அப்படியே ஆடக்கூடாது, புக்கை எடுத்து படிடான்றாங்க. என்ன பண்றது? எங்க நிலைமை எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
இந்த அளவுக்கு கொடுமை பண்ற டீச்சர் யாருடா அது?
வேற யாரு, அந்த குதிரவாளி டீச்சர்.
குதிரவால் டீச்சரா? என்ன நம்ம வரும்போது அங்க வெளியே நின்றுட்டு இருந்தாங்களா அவங்களா?
ஆமா, அந்த டீச்சர் தான். அதை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
அட பாவி, டீச்சரையே பிடிக்காதுன்ற.
டீச்சர் கிளாஸ்ல ஒரு நாள் நீ இருந்து பாரு, அப்ப தெரியும் நான் சொல்ற வேதனை என்னன்னு. அப்படித்தான் ஒரு நாள் கண்ணசந்து தூங்கிட்டேன். அவங்க பாடம் எடுக்கும் போது உடனே அங்க இருந்து வந்து நங்குன்னு ஒரு கொட்டை விட்டாங்க பாரு. அப்படியே என் ஆதி அந்தமும் கலங்கி போயிருச்சு.
கிளாஸ் ஹவர்ஸ்ல தூங்குனதே தப்பு, இதுல வேற அவங்க அடிச்சிட்டாங்கன்னு உனக்கு வெறுப்பு.
போச்சு தப்பு.
சரி, அந்த டீச்சர் பேர் தான் என்னடா?
பூமாரி.
பூமாரி. பூமாரி சோமாரின்னு. சரி சரி. ஆனா ஓவர் சீனு தான் அந்த டீச்சரு.
ஆமா, யாருக்கிட்டயுமே பேச மாட்டாங்க, உருனே தான் இருப்பாங்க, சிரிக்கவே மாட்டாங்க.
அந்த அளவுக்கு டெரர் பீஸா அவங்க?
ஆமா, ஆனா மத்த டீச்சருங்க கிட்ட எல்லாம் மட்டும் சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க.
ஒருவேளை நீ சொன்னதெல்லாம் அந்த டீச்சரை பார்த்து நான் சொல்லிவிட்டேனா நீ என்ன பண்ணுவ?
அட பாவி பயலே, இன்ன வரைக்கும் நான் சொல்றதுக்கெல்லாம் ஆமாஞ்சாமி போட்டுட்டு கடைசியில சுவிட்ட கையில கொடுத்து வேட்டை அடியில வச்சுட்டாரே. ஏண்டா அந்த டிவிக்கு காசை கட்டி விடலாம்ல, இந்த டிவி இல்லாம மனுஷன் வீட்டுல இருக்க முடியலடா.
ஏம்மா உனக்கே தெரியும் அவன் படிக்கவே மாட்டிக்கிறான் டிவியை பார்த்துக்கிட்டு. அதனாலதான் டிவியை கட் பண்ணி விட்டுருக்கு. அவன் படிக்கட்டும், அதுக்கப்புறம் டிவியை போடுறதா என்னன்னு பார்ப்போம்.
இல்லதான் என்னைக்கு காயுதுன்னா எலிப்புழுக்கையன் சேர்ந்து காயணும். எனக்கு டிவி இல்லாமல வீட்டுல இருக்க முடியல. உன் பொண்டாட்டி போனை வச்சுக்கிறா, அந்த போனையே நோண்டிக்கிட்டு இருக்கா, அதனால அவ நேரம் ஓடி போயிருது. எனக்கு என்ன அப்படியா இருக்குது? வெளியிலயும் போகக்கூடாது, வீட்டோட கிடக்கணும் அப்படின்னா எப்படி இருக்க முடியும் மனுஷனால?
என்ன என்ன சத்தம்?
அதிலே தெரியுது ஏதோ சொல்லியிருக்காங்கன்னு. என்ன மாமா உங்கள் அம்மாவுக்கு?
அது ஒன்றும் இல்லை, அம்மாவால டிவி பார்க்காம இருக்க முடியலையா, அதான் டிவியை போட்டு விடுன்றாங்க.
அவன் தான் டிவியை போட்டால் படிக்க மாட்டேங்கிறான்ல. டிவி இல்லைன்னு தான் புக்கை எடுத்து வச்சு உக்காந்துருக்கான். இல்லைன்னா 24 மணி நேரம் டிவியை போட்டு பார்க்கறது, இல்லைன்னா என் ஃபோன் எடுத்துனோன்றது, இல்லை இவர் ஃபோன் எடுத்துனோன்றது, இதே ஒரு பொழப்பால உட்காந்துருக்கான்.
சரி, வயசான காலத்துல ஏதோ நாடகம் பார்ப்பாங்க, அவங்களுக்கு அதுதான் பொழுதே போகுது, அதை பார்த்துக்கிட்டு இருக்குது. அதான் சரி கேபிள் காசை கட்டி விடுவோமான்னு பார்த்தேன்.
டிவி பார்க்கலன்னா ஒரு குடியும் முழுகிறாது. இங்கேருந்து தான் பக்கத்து வீட்டில் போய் உக்காந்து டிவியை பார்க்க சொல்லுங்க.
அந்த காலத்துல எல்லாம் நம்ம வீட்டில் மட்டும்தான் டிவி இருக்கும். இங்க ஒருத்தி வீட்லயும் டிவி இருக்காது. அத்தனை சிறுக்கிகளும் நம்ம வீட்டில் உட்காந்து டிவி பார்ப்பாளுக. அப்படி இருக்கும்போது நாம இன்னொருத்தி வீட்டில் டிவி பார்த்தா அது கௌரவமா இருக்குமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், நீங்கள் டிவியை போய் காட்டின அழகு தான் எல்லாத்துக்கும் தெரியுமே. யாராவது வர்றாங்கன்னா உடனே டிவி சூடாயிடுச்சுன்னு ஆஃப் பண்ணுறது, அதுக்கப்புறமேட்டுக்கு நாங்கள் வெளியே போகிறோன்னு இருக்கிறவங்கள வெளியே தள்ளி கதவை சாத்துறது, டிவி பார்க்க பார்க்க போய் மெயின் ஆஃப் பண்ணுறது. அப்படியும் அவங்க போகலைன்னா டிவி அப்படியே துடைக்கிற மாதிரி தொடச்சி பின்னாடி கேபிளை கழட்டி விட்டு விட்டு டிவி ஓடலைன்னு சொல்கிறது. இந்த வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னு ஊரில் உள்ள எல்லாரும் சொல்லிட்டாங்க. இவங்க வீட்டுக்குள்ளே உக்காந்து மற்றவங்கள டிவி பார்க்க விட்டாங்களா? டிவி கொஞ்ச நாள் போய் அடுத்த வீட்டில் போய் பாருங்களே, அப்போ தான் தெரியும்.
யாருடா எந்த விஷயத்த நான் பொறுத்துக்குவேன், டிவி இல்லாம என்னால இருக்க முடியாது. டிவி வாங்கி கொடு சொல்லிவிட்டேன்.
அப்படி எதுவும் இருந்துச்சுன்னா அவங்க அம்மாவுக்கு டிவி பார்க்கணுன்னா அந்த சைடு கூரை வீடு இருக்குல்ல, அதில் உட்காந்து ஒரு டிவியை மாட்டி விடுங்க. உங்கள் அம்மா உட்காந்து பார்க்கட்டும். இந்த வீட்டில் டிவி போட முடியாது. நம்ம காலம் முடிஞ்சு போச்சு, இனி பையங்காலம். இப்போ உள்ள பிள்ளைகள்லாம் படிக்கவும் மாட்டிக்குதுங்க, பயமாக இருக்குதுங்க டிவியும் போனையும் பார்த்துக்கிட்டு. அதனால தான் அவன் படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், நல்ல வேலை வெட்டிக்கு போகணும். அதுக்காக தான் அவனை இவ்வளவும் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இவ்வளவு வெண்ணெய் எடுக்கிறதுக்கு நம்மளை போட்டு கடா கடன்னு கடையிறாளுக.
வாங்க சாப்பிடுங்க.
சரிம்மா சரிம்மா, சாப்பிடு.
நீ ஒரு பொண்டாட்டி தாசன், பொண்டாட்டி அம்மாவை இந்த கிளி கிழிக்கிறாளே, திருப்பி ஒரு வார்த்தை பேசுற வாய் அப்படியே பிளாஸ்டரி போட்டு ஒட்டிருமே உனக்கு.
சாப்பிடுமா சாப்பிடுமா.
தண்ணி எடுத்துகிட்டு வரவா?
ஆ ஆ இது இன்னைக்கு இந்த கடைக்கு போனேன்ல, அந்த அந்த அக்கா சிம்ரன் அக்கா, உங்களுக்கு ஏதோ மாப்பிள்ளை இருந்தா பார்த்து சொல்லுங்கன்னாங்க.
ஏன் என்னம்மா?
மாப்பிள்ளை பாக்குறியா? டேய் இங்க பாரு, இந்த பொண்ணு பாக்குறது இந்த மாப்பிள்ளை பாக்குறதுக்கெல்லாம் போவாத சரியா?
எடுத்தோடனே உங்கள் அம்மா வாயிலேருந்து நல்ல வார்த்தை தானே வரும்.
நீ கொஞ்ச நேரம் வாயை மூடு. இந்த மாதிரி இதுக்கெல்லாம் போய்கிட்டு அடி உத வாங்க முடியாதுடா. ஏன்னா அவங்க நல்லவங்களா இருந்தா பிரச்சனை இல்லை. கொஞ்சம் இதா எசக்கு பசக்கா இருந்துச்சுன்னு வச்சுக்க, அவளாம் மீன் கறி வேற நார் அடிச்சு போடுவா நம்மள. கம்முன்னு இருந்துக்க, இந்த வேலைக்கே போவாத, தேவையில்லாத சோழி நமக்கு.
அம்மா இல்லாத பட்டவங்க நல்ல மாப்பிள்ளையா பார்த்து சொல்லுங்கன்றாங்க.
அவங்க பெத்தவங்க அவங்களுக்கு பார்த்துக்க தெரியும். நீ ஒன்றும் போய் நொணாட்டிய வேலை பார்க்க வேணாம்.
ஆமாம் ஆமாம், உங்கள் அம்மா வாயிலேருந்து நல்ல வார்த்தை தானே வரும். எந்த எடுத்தாலும் அதை தடங்கல் பேச்சு தான். சரி, அந்த அக்கா என்ன சொன்னாங்க அதை சொல்லுங்க.
அம்மா அவங்களும் மாசம் 45,000 சம்பளம் வாங்குது.
ஆத்தாடி 45,000 ரூபாய் சம்பளம் வாங்குறாளா?
ஏன் உனக்கு தெரியாதா?
அதானே பார்த்தேன், என்னடா கடை ரெண்டு கடை வச்சிருக்காக அப்படி இப்படி நினைச்சேன். 45,000 ரூபாய் சம்பாதிக்குதா? ஏண்டி உன்னை விட வயசுல சின்னவதான் பாரு, 45,000 ரூபாய் சம்பாதிக்கிறானா. நீயும் கல்யாணம் ஆன நாள்லேருந்து நான் அவ்வளோ படித்தேன், இவ்வளோ படித்தேன், அங்கே படித்தேன், இங்கே படித்தேன்னு சொன்னது தான். ஒரு நாள் வேலைக்கு போய் 10 ரூபா கொண்டு வந்ததில்லை. ஆனால் அந்த பிள்ளைய பாரு, 45,000 ரூபாய் சம்பாதிக்கிறாளாமா. அது பிள்ளையா இல்லை இது பிள்ளையா? இது நீ உனக்கு மிரட்டுறதுக்கு தான் லாக்கி, வேலை வெட்டிக்கல லாக்கி இல்லை.
நானாக வேலை வெட்டிக்கு போக மாட்டேன்னு சொன்னேன். உங்கள் பையன்தான் நீ வேலைக்கு போகக்கூடாது, நான் சம்பாரிச்சு போடுறேன் அப்படின்னு என்னை இருக்க சொன்னது. சரிங்களா? என்கிட்ட இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, நறுக்கி போடுவேன்.
பாத்தியாடா பாத்தியாடா, உன் முன்னாடி என்ன நறுக்கு வேண்டா.
நான் வாய்க்கு வந்து அப்படி பேசினா அப்படித்தான் பண்ணுவேன்.
ஐயா, ஒரு வார்த்தை பேசினா போதும் ரெண்டு பேரும் வரைஞ்சு கட்டிக்கிட்டு வந்துடுவாங்க. இவங்க கிட்ட எதுவுமே பேச முடியாது போல இருக்கு. சே, mamiyar marumagal போட்டு நம்மள சாவடிக்கிறாங்கய்யா. எல்லார் வீட்லயும் தான் இருக்காங்க mamiyar marumagal. நம்ம வீட்லயும் பாரு எப்படின்னு.
ஏங்க, அந்த பிள்ளையெல்லாம் நல்ல பிள்ளைங்க, நல்ல பிள்ளை தான். அதனால் மாப்பிள்ளை பார்த்து வைக்கிறதுல நம்ம ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோம்.
அதான் சொந்தத்துல எதுவும் மாப்பிள்ளை எதுவும் இருந்தா சொல்லுங்க. குடிகாரனா இருக்கக்கூடாது, அந்த மாதிரி எந்த கெட்ட பழக்கமும் இல்லாம நல்ல பையனா இருக்கணும். எவ்வளோ சீர் சனத்தினாலும் நாங்க செய்கிறோம் அப்படின்றாங்க.
ஓ அப்படியா, சரி சரி, நான் என்னன்னு அம்மாட்ட கேட்டு சொல்கிறேன்.
அது அந்த பொண்ணும் நல்ல பொண்ணு. அதான் சரி நம்ம கார்த்திக் எதுவும் பேசி முடிப்போமான்னு எனக்கு ஒரு யோசனை. அதான் கேட்போன்னு பார்த்தேன். என்ன வீட்டில் எதுவும் பேசுறியா?
ஓஹோ, அவனுக்கா? அப்ப சரி, அவனும் சரி அந்த புள்ளையும் சரி மூடிக்கத்த ஜாடியாட்டம் இருப்பாங்க. அவங்க அப்பங்காரனும் சரி அவன் ஆத்தாக்காரியும் சரி, ஏதாவது என் புசுறு தட்டுனா அவங்க ரெண்டு பேரும் கோழியை கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி விடுவாங்க. அவங்களுக்கு இவனை கோத்து விட்டா தான் நமக்கு நிம்மதி. இவன் வரவும் தானே நம்மளை இவனுங்க திட்டுறாங்க. அப்படியாப்பட்ட குடும்பத்தில் தான் அவனை கோத்து விடணும்.
ஏங்க, அவன் கல்யாணமே வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட போயிட்டு நம்ம இதை சொல்ல முடியுமா?
இல்லைம்மா, எத்தனை நாளைக்கு தான் இவனும் அந்த பிள்ளைய நினச்சிக்கிட்டு இருப்பான். அந்த பிள்ளையும் இவனை மறந்துட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு போயிருச்சு. இவன் மட்டும் அதையே யோசிச்சுக்கிட்டு இருந்துட்டு என்னத்துக்கு ஆகுறது? வாழ்க்கையே வீணா போயிடும்ல. அதுக்கு தான் சொன்னேன் வீட்டில் பேசுன்னு.
சரி, அவன்கிட்ட கேட்டு பார்ப்போம்.
ஏண்டி ஏண்டி, அந்த பிள்ளையெல்லாம் நல்ல பிள்ளை தான், நல்ல குடும்பம் தான். பேசி முடிச்சு விடு, பேசி முடிச்சு விடு.
இன்ன வரைக்கும் இந்த கிழவி அதை பண்ணாத இதை பண்ணாதன்னுச்சு. இப்போ நேக்கா நம்ம வீட்டில் கொத்து விடுது.
என்னடி முறைக்கிற?
ஒன்றும் இல்லை, சும்மா பார்த்தேன்.
நானா எல்லாத்துக்கும் நல்லதே நினைக்கிறவ. அதனாலதான் இன்னமும் கடவுள் என்னையெல்லாம் நல்லா வச்சுக்கிறான்.
நல்லது, நீங்கள் சரி, சந்தோஷம்.
அவன்கிட்ட கேட்டு சொல்லு, சரியா?
சரிங்க, கேட்டு பார்க்குறேன். அவன் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம்.
என் காதல் புரியலையா உன் நஷ்டம் அன்பே போ.
வீட்டை வழி அதை வழி இதை வழின்ட்டு போயிட்டான். இவன் பாட்டுக்கு எனக்கு என்ன வந்துச்சுன்னு நானும் எவ்வளோதான் வேலை செய்யறது. வேண்டுதல் போடுறவன் இவ்வளோ வேலையும் செய்யணும். நம்மளை போட்டு நொய்யு நொய்யின்னு பாடா படுத்தி எடுத்து போடுறான். எங்கிட்டு தான் போனான்னு தெரியல இந்த சொட்ட மாட்டேன்.
எனக்கு ஒன்றும் கவலை இல்லை போடி தங்கம் போ, நீ யார வேணா ஜோடி சேர்த்துக்கோ என்ன போ.
ஐயோ ஆண்டவனே, இடுப்பே வலிக்குது போ. காலையில் எந்திரிச்சதுலேருந்து சாயங்காலம் தூங்குற வரைக்கும் வேலை தான். இந்தா இந்த துணிமணியெல்லாம் துவைச்சி போட்டு பெட்ஷீட் தலைவணி துவைச்சி எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டே கிடக்கிறதா இருக்குது.
அப்படியே நின்றுக்கிட்டே இரு.
போகிறத பற்றியா? யோ, எங்கேருந்து வந்தான் எதுக்கு இப்படி போகிறானே தெரிய மாட்டேங்குதே. வலிச்ச இடத்துல எல்லாம் மிதிச்சு மிதிச்சு நாஸ்தி பண்ணிக்கிட்டு.
இது என்னென்ன வாங்கிட்டு வரட்டும்? மாலை, 2 சீப்பு வாழைப்பழம் போதுமா?
அதெல்லாம் இருக்கட்டும், வீடு வலிச்சுக்கிட்டு நீ பாட்டுக்கு போற நீ பாட்டுக்கு வார, கொஞ்சமாக மனசாட்சி வேணாம்.
அட என்னென்ன வேணும்னு சொல்லுமா வாங்கிட்டு வரதுக்கு.
உனக்கு என்ன தெரியாதா? எப்பயும் கொடுக்கறது தான்.
வெளியில பிள்ளையா இருக்கு, கற்பனுக்கு மட்டும்தானே, வேற எதுவும் சாமிக்கு பூ பழம் எதுவும் வாங்கணுமான்னு கேட்டேன்.
நான் மொட்டை அடிக்கிறதுனால உனக்கு ஒரு மாலை வாங்கிக்க, அப்புறம் உனக்கு ஒரு வேஷ்டி சட்டை வாங்கிக்க, ஏன்னா புதுசு தான் போடணும்.
அது வந்து தீபாவளிக்கு எடுத்தது கூட என்ன போடவே இல்லை, புதுசாக அப்படியே தானே மடிச்சு கிடக்குது, அதே போட்டுக்கிறேன்.
சரி அப்போ சரி, அதுவே இருக்கட்டும் விடு. இதை மட்டும் வாங்கிட்டு வா.
சரி, மற்றதெல்லாம் வந்து இந்த சூடம் பற்றி அந்த இதெல்லாம் தானே.
அப்படியே நல்லெண்ணெய் வாங்கிக்க, விளக்கு போடுறதுக்கு திரி வாங்கிக்க.
சரி, சரி வரட்டுமா?
ஆ போயிட்டு வா போயிட்டு வா.
வண்டிக்கு சொல்லியிருக்கேன், காலையில் வெள்ளனே 3 மணிக்கெல்லாம் வந்துடும். அதனால கிளம்பணும், டக்குன்னு எல்லாம் ரெடி பண்ணுங்க.
நீ முதல்ல போயிட்டு வாங்கிட்டு வா போ. எப்படியோ கடவுளே, என் குடும்பத்துக்கு பிடிச்சது நீங்கிருச்சு, அது போதும்.
ஏப்பா என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? சும்மா ஃபோன் பார்த்துட்டு இருக்கேன்பா. என்னப்பா சும்மா ஃபோனையே என்ன பார்த்துக்கிட்டு இருக்க 24 மணி நேரமும்? எந்திரிச்சு அங்கே இங்கேன்னு போயிட்டு வா, இந்த அங்கிட்டு இங்கிட்டு போய் உட்காந்து பேசிட்டு வா. தனியாகவே உட்காந்துருந்தா அப்பால சொல்ல நினச்சிக்கிட்டு யோசனையாக கிடக்கும், ஒரு வேலை வெட்டி ஆகாது. சும்மா அப்படியே இருக்கக்கூடாது. வா, அப்பா வண்டி பார்த்துட்டு அப்படியே இந்த ஜாமான்லாம் வாங்க போகிறேன், என் கூட வா, அப்படியே போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வருவோம். இல்லைப்பா நீங்கள் போயிட்டு வாங்க, நான் இருக்கேன். அட இங்கே வீட்டில இருந்து என்ன பண்ண போற? வா வா, அப்பா போகும்போது என் அப்பா கூடயே வா வா வா, எந்திரி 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 எந்திரி, போயிட்டு வருவோம் போயிட்டு வருவோம். இல்லைப்பா நான் வரலப்பா, எனக்கு சலுப்பாக கிடக்கும்பா. வீட்டுக்குள்ளேயே இருந்தா எல்லா சலுப்பும் வரும் சரியா? வெளியே அங்கே அங்கேன்னு சுற்றிட்டு வந்துட்டு 4-5 பேரை பார்த்தேன்னு வையே, மனசுக்கு ஒரு மாதிரி ஆறுதலாக இருக்கியா? இல்லைப்பா, காலையில் இப்படி தான் கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். வாக்கிங்கு ஜாகிங்லாம் போவோம் மழை பழையபடின்ட்டு போனேன். அதுக்கே 2-3 பாட்டிங்க வேற, இவன் பொண்டாட்டி தான் ஓடி போயிட்டாலாமா கல்யாணம் பண்ணிக்கிட்டுன்னு சொல்லிட்டுலாம் ஒரு மாதிரி பேசினாங்க. அது எனக்கு ஒரு சங்கட்டமாக இருந்துச்சு. அதான். யார் யார் எந்த பாட்டி அப்படி சொன்னுச்சு சொல்லு. இப்போ நீ கிளம்பி வா, புடிச்சு முடிச்சு போடுறேன். யாரா இருந்தாலும் சரி விட மாட்டேன். வா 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 வா, எந்திரி எந்திரி எந்திரி. ஏன்பா இன்னைக்கு ஒரு பாட்டி பேசுகிறாங்கன்னா அவங்கள நிறுத்திடுவீங்க, நாளைக்கு இன்னொருத்தவங்களும் அதே பேசுவாங்க, இன்னொருத்தவங்க அதே பேசுவாங்க. ஊர் வாயை மூட முடியுமா? இல்லை உலகத்தோட வாயை தான் மூட முடியுமா? கம்முன்னு விடுங்கப்பா, அவங்க பாட்டுக்கு ஏதோ ஒன்று பேசிட்டு போட்டோம். கொஞ்ச நாளைக்கு நான் வெளியே இல்லாமல் வீட்டுக்குள்ளே இருக்கேன், அப்புறம் எதுவும் பார்த்துக்கலாம்.
அவ அவ வீட்டில் 1000 சாக்கடை இருக்கு. அதை சுத்தம் பண்றதுக்கு இவ்வளவு துப்பு இல்லை. அதை விட்டுவிட்டு அடுத்தவன் வீட்டை தான் கிண்டி கிழங்கு எடுத்துக்கிட்டு இருப்பாளுங்க. எல்லாம் என்னத்தை சொல்றதுன்னு தெரியல. கடவுள் உங்களுக்குலாம் கண்டிப்பா கொடுக்கும் ஒருத்தரை இப்படி கேவலமா பேசுறதுக்கு. அவ பண்ண தப்புக்கு நீ என்ன பண்ணுவ? நீ அதெல்லாம் நினைச்சது வருத்தப்படாத. யாரோ ஏதோ ஒன்று சொல்லு, சரியா? உங்க அம்மா காதுல இது நேரத்துக்கு விழுந்துருந்துச்சு, அவ்வளவுதான். இன்னைக்கு சண்டைக்கே போயிருப்பா. ஒன்றும் இல்லைப்பா, விடுங்கப்பா. சரி, என் உள்ள வாழ்க்கையை நானே அழிச்சு போட்டேன். என் அப்பன்னு சொல்றதுக்கு எனக்கே கேவலமா இருக்கு. படுபாவி, எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன், எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டாரு. அவளை எங்க போனாலும் நல்லா இருக்க மாட்டா.